நான் சொல்லக்கூடாது இருந்தேன். ஏன்னா நான் சொல்ல இதுவரையிலும் சொல்லாமல் இருந்தேன். இப்போ இது ரொம்ப எல்லை மீறி போகிறதுனால நான் யாருங்கிறத சொல்லி ஆகணும்ல.
saidai duraisamy அவர்கள் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக இப்படி பேசுகிறார்.
எனக்கு என்ன எனக்கு என்ன இருப்பு? நான் என்ன அதிமுகவில் நான் இருக்கணும், பதவியை வாங்கணும், எம்எல்ஏ நிற்கணும், மந்திரி ஆகணும்னு ஆசை எனக்கு.
இப்ப இன்னைக்கு ஆலோசனை நீங்க சொல்லும் போது உங்களை கெஸ்ட் ரோல் அரசியல்வாதிங்கிறாங்கல்ல,
அதன் அடிப்படை அது அவன் அது இப் இப்போ சொல்கிற பசங்கள்லாம் சின்ன பசங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? யாரோ எவனோ சொல்கிற சொல்லி சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு?
அமைதியா தானே இருக்கு தலைமை.
ஆமாம்,
இது சொன்னது வந்து அதிமுகவுடைய IT wing, அதிகாரப்பூர்வ ஐடி விங்.
இல்லைங்க
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அண்ணா இல்லை, அவருக்கு வர்றேன், அவருக்கு இருக்கு, அவருக்கு இருக்கு சொல்கிறேன்.
நான் கே பி முனுசாமி பேசுறாரே.
இரண்டு பேருக்கு மத்தியில் பேசி இதை முடிவெடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்தது நான். அது தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா மறுக்க சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறேன்ல, ஓப்பனாக தான் பேட்டியில் சொல்கிறேன். அப்படிலாம் இல்லை சைதை பொய் சொல்கிறாருன்னு சொல்லுங்கள். அவருக்கு அதில் பங்கே இல்லை, அவர் அதை அவர் பார்க்கவே இல்லைன்னு சொல்லுங்கள்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவின் மூத்த தலைவர், முன்னாள் சென்னை மாநகராட்சியின் மேயர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு saidai duraisamy அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா? ஆஹ் நேரடி அரசியல்ல நான் வரமாட்டேன், எம்ஜிஆர் புகழ் பாடுவேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ திடீர்னு அறிக்கை மூலமாக
இல்லை, அதே தான், அது அதனுடைய நீட்சி தான் அது. நான் அறிக்கையில் ஒன்றும் நான் வந்து தேர்தல் நிற்க போகிறேன் இல்லை கட்சியில் அதெல்லாம் இல்லையே. அவர் ஆரம்பித்த, அவரை தலைவராக வைத்து மக்களால் ஆரம்பிக்கப்பட்ட அதிமுக ஒரு வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற நிலையை மாற்றி அமைப்பதற்கான ஆலோசனை, அவ்வளோதான். நம்ம அது ஆலோசனை தான் சொல்கிறோம். ஏன்னா இது நம்ம கட்சிங்கிற அடிப்படையில் நான் சொல்கிற ஆலோசனை.
அதான் வரமாட்டேன் அப்படின்னு ஒதுங்கிடுவேன், அரசியல் வரமாட்டேன்னு சொன்னவங்க இல்ல நேரடி அரசியல் வரலன்னு சொன்னீங்க. ஆனா இந்த அறிக்கைங்கிறதே ஒரு நேரடி அரசியல் ஆலோசனையாக இருந்தாலும் இவ்வளவு காலம் தாண்டி வந்துருச்சு அதிமுக.
இப்போ தேர்தல் வருதுங்க, தேர்தலுக்கான ஆயத்தங்கள் நடக்குது, எல்லாரும் தேர்தலை பற்றி பேசுகிறாங்க, கூட்டணியை பற்றி பேசுகிறாங்க. அப்படி அந்த அப்படி பேசுகின்ற பொழுது, செய்கின்ற பொழுது, நான் இந்த தருணத்தில் நம்முடைய தொண்டர்கள் எல்லாரும் வந்து எம்ஜிஆர் பக்தர்கள் அத்தனை பேரும் வந்து இந்த கட்சி வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கருத்து சொல்லாமல் இருக்கிறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால அவங்களுடைய வற்புறுத்தலின் காரணமாக நான் இந்த பணியில் ஈடுபட்டேன்.
இப்ப இந்த ஆலோசனை எவ்வளவு தூரம் இப்ப தேவைப்படுகிறது அதிமுகவுக்குன்னு நினைக்கிறீங்க?
தூரம் இல்லை, அவசியம்னு சொல்கிறேன். அவசியம். அதிமுக இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். இந்த தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்றால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பேரழிவு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம், அதற்காக சொல்லப்படுற ஆலோசனை. பாயிண்ட் முக்கியமானது. புரட்சி தலைவரின் கொள்கைகளையும் புரட்சி தலைவரையும் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும்னு நான் சொல்றது, இப்பொழுது புரட்சி தலைவரை முதன்மைப்படுத்துவது என்பது அது ஒரு சாதாரணமான நிலையில் இருக்கிறது. அவர்தான் எல்லாம், அவரால் தான் நாங்கள், அவருக்காக அவருடைய கொள்கைக்காக நாங்கள் இந்த கட்சி நடத்துகிறோம். மக்களுக்கு அவர் போட்ட திட்டங்கள் என்ன, மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு தலைவர் திரைப்படங்கள் சொன்ன கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத அதை முதன்மைப்படுத்தி புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் என்ன நன்மைகள் செய்தார்கள், என்ன எத்தகைய திட்டங்களை கொடுத்தார்கள், அத்தகைய திட்டங்களை தொடர்ந்து கொடுப்போம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த திட்டங்கள், குறிப்பாக புரட்சி தலைவர் கொடுத்திருக்கின்ற திரைப்பாடல்கள், திரைப்பட வசனங்கள், இவைகளெல்லாம் கொள்கையும் திரைப்படமும் இணைந்த ஒன்றது, திருக்குறள் மாதிரி. புரியுதா? அதை சரியா இளைஞர்களுக்கு யூத்து அதை முன்னெடுத்து செல்லணும், அந்த வே ஆஃப் முறையை முதன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். கூட்டணி அப்படிங்கிற போது ஏன் மத்திய அரசை மையமாக கொண்டிருக்கின்ற பாஜகவோடு கூட்டணி செல்ல வேண்டும் என்று சொன்னால் எதிர்வருகின்ற தேர்தல் களம் கடுமையாக இருக்கும். அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் மைய அரசினுடைய அதிகாரம் மிக மிக அவசியம். அதனால் கூட்டணி கட்சிகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல், பலத்தை அதிகரித்தல், மைய அரசின் பாதுகாப்பு அரணாக தேர்தல் களத்தில் இருப்பதற்கு பாஜகவோடு கூட்டணி, ஒட்டுமொத்தமாக பொதுமக்கள் மத்தியில் அதிமுக பிளவுபட்டு இருக்கிறது, பிரிந்து கிடக்கிறது என்று சொல்லப்பட, அது உங்கள் ஊடக ஊடகவியலாளர்கள்லாம் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவைகளால் ஏற்படுகின்ற பலகீனங்களை மாற்றி அமைக்க இப்படி இந்த மூன்று கருத்துக்களும் அவசியம் இந்த தேர்தலில் நாம் நிறைவேற்றினால் வெற்றியை உறுதியாக பெற முடியும்.
அப்படிங்கிற ஆதங்கத்தில் தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிச்சு தான் இந்த அறிக்கை.
ஆஹ் இதுல முதல் கருத்தா நீங்க சொன்னது எம்ஜிஆர் உடைய புகழ் இப்போ வந்து அதை மீண்டும் பரப்பணும் நீங்க. அப்ப அது மங்கி இருக்கா மறைக்கப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த காலகட்டத்தை இது இது அந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
போது அந்த அது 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 இல்லை, தமிழ்நாடு முழுக்க எம்ஜிஆர் பக்தர்கள் சொல்வது புரட்சி தலைவரை, அவருடைய புகைப்படத்தை அவருடைய துண்டு பிரசுரங்களில் படம் போடுகின்ற பொழுது மற்றவர்கள் படமெல்லாம் சாதாரண ஆட்கள் படமெல்லாம் பெருசாக இருக்குது, அவருடைய படத்தை ஸ்டாம்ப் சைஸில் போடுறாங்க. இந்த கொடுமை எங்கே போய் சொல்கிறது, யாருக்காக ஓட்டு? அதனால் தலைவர் படத்தை பிரதானப்படுத்தி, தலைவர் படம் அம்மா படம் பிரதானப்படுத்தி அதுக்கு தொடர்ச்சியாக மற்றவங்க படத்தை போடணும்.
saidai duraisamy அவர்கள் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக இப்படி பேசுகிறார்.
எனக்கு என்ன எனக்கு என்ன இருப்பு? நான் என்ன அதிமுகவில் நான் இருக்கணும், பதவியை வாங்கணும், எம்எல்ஏ நிற்கணும், மந்திரி ஆகணும்னு ஆசை எனக்கு. அதான் நான் முடியாது வேண்டான்ட்டேனே. நான் தான் அதெல்லாம் எதுவும் வேணான்னு சொல்லிட்டேனே. எனக்கு தேவை இந்த கட்சி தொடர் தோல்விகளை தழுவிக்கொண்டிருக்கிறது, அதிலே இருந்து அதை மாற்றி அமைக்க எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா இந்த கட்சியை உருவாக்கணும் வேணா, உங்களுக்கெல்லாம் அந்த கட்சி பெற்றவர்களுக்கு தான் தெரியும்.
புள்ளியோட அருமை.
இந்த கட்சியை இந்த கட்சி உருவாவதற்கு விதை போட்ட நாள் அந்த படம் உங்கள் தலைக்கு மேலே இருக்குதுல்ல, அந்த படம் எழுபத்தி ரெண்டில். இதில் ஒவ்வொரு படமும் ஒரு கதை சொல்லும், வரலாறு சொல்லும். அதனால் அத்தகைய வரலாற்றுக்கு சொந்தக்காரன் அதிமுக என்ற மாபெரும் மக்கள் இயக்கம் உருவாவதற்கும் அந்த இயக்கத்தினுடைய முதல் தியாகி என்று புரட்சித் தலைவரால் அங்கீகரிக்கப்பட்டவன். என்னுடைய தியாகத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசு நிகழ்ச்சியிலேயே பேசுகிறார். அந்த அளவுக்கு அங்கீகாரத்தை பெற்றவன். புரட்சி தலைவி அம்மா அதிமுகவில் சேர்த்து கொள்கை பரப்பு செயலாளராக புரட்சி தலைவரால் நியமிக்கப்பட்டதற்கு பிறகு அவர் பங்கேற்று பாராட்டிய கூட்டம் எனக்கு பாராட்டு கூட்டம். அதுதான் இந்த படம். அப்படி பல வரலாறுகளை உள்ளடக்கிய வரலாற்றுக்கு முக்கியத்துவம் பெறத்தக்க வகையில் இந்த இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்தவன்.
ஆனா உங்களோட அருமை தெரிந்தவர்கள் தானே இன்னைக்கு இதெல்லாம் பேசுறாங்க. உங்களை பத்தி தெரியாதவங்க யாரும் பேசலையே.
இல்லை, அது அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசுகிறவங்கெல்லாம் தெரியாமல் தான் பேசுகிறாங்க.
உங்களை பத்தி தெரியாதவங்க.
யாருக்கு? ஆமாம், யாருக்கு தெரியும்? யாருக்கு என்ன தெரியும்? என்னை பற்றிய புரிதலோ, தொடக்க காலத்தில் இயக்கத்தில் பணியாற்றியவர்கள், தியாகம் செய்தவர்கள், எம்ஜிஆருக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். அவர்களுக்கும் கட்சியில் பெரிய முக்கியத்துவம் இல்லை. அதனால் எது நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். அதனால் நல்லா பதினான்கு வயதிலிருந்து தலைவருடைய கரம் பிடித்து நடக்கிறவன்.
ஆனா இன்னைக்கு வந்து கட்சி பணிகளில் என்ன நீங்க ஈடுபடுத்தி கொண்டீர்களா? இன்னைக்கு இப்படி அறிக்கையும் ஆலோசனையும் சொல்றீங்களேன்னு கடுமையான விமர்சனம் வைக்கப்படுதே.
அதுக்கெல்லாம் நான் சொல்கிறேன். அதாவது முதலில் நான் யாருன்னு தெரிஞ்சாத்தானங்க நீங்கள் வந்து என்ன, நான் போய் கொடி தோரணம் கட்டிட்டு இருக்கிறதா? இல்லை, என்ன கட்சி பணினா என்ன? கட்சி பணி என்றால் என்ன? இந்த கட்சியிலம்மா, இந்த கட்சி இன்னைக்கு இருக்கு இல்லையா, இந்த கட்சி இவ்வளோ ஒரு வலிமையாக இருக்கிறதற்கு இருப்பதற்கு நாங்களாம் வித்திட்டவர்கள். இன்னைக்கு அந்த கட்சியில் இருக்காங்கல்ல, நீங்கள் யாராவது கேளுங்க, அவங்க பேரில் எத்தனை வழக்கு முந்து, ஒன்று தலைவர் காலத்தில், இல்லாட்டி அம்மா காலத்தில், அல்லது இப்போ ஆட்சி அதிகாரம் இல்லைங்கிற போது எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதுன்னு கேளுங்க, எத்தனை வழக்கில் தண்டனை பெற்றாங்கன்னு கேளுங்க. புரியுதா? பதினேழு வழக்குகளை சந்தித்தவன் நான். அண்ணா திமுகவில் பதினேழு வழக்குகள்.
அவ்வளவு வழக்குகளும் எதற்காக?
க கலைஞர் முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு எலுமிச்சம்பழ மாலை போட்டதற்காக அதனுடைய தொடர்ச்சியாக நீட்சியாக பதினேழு வழக்கு.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா அதெல்லாம் கட்சிக்காக.
பின்ன வேற யாருக்காக?
இப்ப இருக்க நீங்க சொல்ல வர்றதை பார்த்தா நீங்க கட்சிக்காக வழக்குகள் வாங்கியிருக்கீங்க. இப்ப இருக்கிறவங்களோட வழக்குகள் அப்படின்னா வேற விதமா இருக்குதா?
அதுதாம்மா சொல்றேன் நான். அதை அந்த இதை சொல்லமா, கட்சிக்கு தியாகம் என்றால் எத்தகைய தியாகம், எத்தனை வழக்குகள் கட்சிக்காக வாங்கியிருக்காங்கன்னு சொல்றேன். இப்போ நாங்கள் எல்லாமே கட்சிக்காக, கொள்கைக்காக, தலைவருக்காக. நான் உங்களுக்கு ஒன்று கேட்குறேன், ஒரு கட்சியை காப்பாற்றி தக்க வைத்து ஐந்து வருடம் ஆட்சி நடந்தல அம்மா மறைவுக்கு பிறகு, அதில் என்னுடைய பங்களிப்பை போல் எத்தனை பேர் கொடுத்துருக்கான்னு கேளு.
இந்த கட்சி காப்பாற்ற நான் போய் என்ன எனக்கு மந்திரி பதவி கொடு, இல்லை எனக்கு ஏதாவது கட்சி பதவி கொடுன்னு நான் கேட்டேன். புரியுதா உங்களுக்கு? இது இதுதான்
புரியுது புரியுது. இப்ப ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை ஒன்றிணைப்பதில் உங்களுடைய பங்கு மிக பெரியது.
பெரும் பங்கு. ஆமா,
அப்ப அப்ப என்ன செஞ்சீங்க? இப்ப இன்னைக்கு ஆலோசனை நீங்க சொல்லும் போது உங்களை கெஸ்ட் ரோல் அரசியல்வாதிங்கிறாங்கல்ல,
அதன் அடிப்படை அது அவன் அது இப்ப சொல்ற பசங்கெல்லாம் சின்ன பசங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? யாரோ எவனோ சொல்ற சொல்லி சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு?
அமைதியா தானே இருக்கு தலைமை.
ஆமா,
இது சொன்னது வந்து அதிமுகவுடைய IT wing, அதிகாரப்பூர்வ ஐடி விங்.
இல்லைங்க பாவங்க, அவன்லாம் சின்ன, அவனுக்கு என்ன தெரியுங்க? அவன் வயசு தாங்க. இப்போ இந்த ஐடி விங்கில் இருக்கிற பசங்களுக்கு என்ன வயசுன்னு நினைக்கிறீங்க? வயது சொல்லுங்க, என்ன வயது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, இங்க இங்க
இளம் தலைமுறையா தான் இருப்பாங்க.
ஆமா, இருபத்தஞ்சு வயதுக்கு மேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லைன்னா இருபத்தேழு வயது இருக்கும். அவர்களுக்கு என்ன வரலாறு தெரியும்? பத்து வயசு தான், எட்டு வருஷம் அல்லது பத்து வருஷம் தான் அவங்களுக்கு இந்த அனுபவமே இருக்கும், அரசியல் அனுபவம். அது குறிப்பாக ஒரு அஞ்சு வருஷம். அவங்களுக்கு என்ன தெரியுது இருக்கு, என்ன புரிதல் இருக்கு? பாவம், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்க
ஆனா நான் கேக்குறது என்னன்னா, தலைமை அதை ஆமோதித்துட்டு தானே இருக்கு. அதிகாரப்பூர்வ IT wing பண்ணும்போது நீங்க சொல்ற தலைமையெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலேருந்தே இருக்கிறதுன்னு சொல்றவங்க தானே.
நான் அதுதாங்க இது
EPS அவர்கள் கூட ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் இருந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. OPS அவர்கள் கூட வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு ஆதரவு கொடுத்தார். ஆனா நான் அப்படி இல்லை, ஜெயலலிதா அவர்களுக்கு சேவல் சின்னத்தில் இருக்கும்போது ஆதரவு கொடுத்து வந்தவன் அப்படின்னு அந்த காலத்திலேருந்து வந்தவங்க. அப்போ உங்களுடைய அருமை அவருக்கும் தெரியும்.
தெரியும், அவருக்கு தெரியும். அவருக்கு என்ன, அவருக்கு நெரு அதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் வந்தது நீங்கள் கேட்கறதுனால நான் ஒன்று சொல்கிறேன். அதாவது அவர் முதல்வர் ஆவதற்கும் கட்சியின் இணை பொதுச் செயலாளராக அவர் ஒருங்கிணைப்பாளர் OPS எனக்கு ஈக்குவல் பதவி வேணும் அப்படின்னு கேட்ட பொழுது அதை எப்படிப்பட்ட வரலாற்று சான்றுகளோடு சொல்லி அந்த இணை பொதுச் செயலாளர் பதவியை
இணை ஒருங்கிணைப்பாளரா?
இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேருக்குள்ள அதிகாரத்தை ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டால் தான் அந்த உத்தரவு செல்லும் அப்படின்னு சொல்கிற விதிகளை இரண்டு பேருக்கு மத்தியில் பேசி இதை முடிவெடுத்து சக்சஸ்ஃபுல்லாக கொடுத்தது நான். அது தெரிஞ்சுக்குங்க. வேணா மறுக்க சொல்லுங்க. இப்போ நான் சொல்கிறேன்ல, ஓப்பனாக தான் பேட்டியில் சொல்கிறேன்.
ம்.
அப்படிலாம் இல்லை சைதை பொய் சொல்கிறாருன்னு சொல்லுங்கள். அவருக்கு அதில் பங்கே இல்லை, அவர் அவர் பார்க்கவே இல்லைன்னு சொல்லுங்க.
அப்ப எந்த அடிப்படையில உங்களுடைய பேச்சு அப்ப அவங்க கேட்டாங்க? இன்னைக்கு கெஸ்ட்ரோல் அரசியல்வாதின்னு சொல்றதை கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கிறவங்க அன்னைக்கு நீங்க இவ்வளவு பண்ணும்போது
இதை இதை போய் அதை இதை அதை நீங்க தான் போய் கேட்கணும். அவன் நீங்க தான் போய் கேட்கணும். இப்படி இப்படி இருக்கிறது எப்படிப்பா கெஸ்ட் ரோலாக இருக்க முடியும்?
இப்ப அதற்கு பிறகு நீங்க ஈடுபடுத்திக்கல அப்படிங்கறதுனால இந்த பேச்சு வருதா? விலகி விட்டேன்னு சொன்னவரு திடீர்னு யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக வந்து பேசுறாருன்னு ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்களே
ஆமாம், அதாம்மா, நான் வந்து ஒதுங்கி இருப்பது, நான் தீவிர அரசியலில் ஈடுபடாமல் இருப்பது, இனிமேல் எனக்கு அரசியல் வேண்டாம் என்று நான் முடிவெடுத்தது, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணங்கள் இருக்குது. அதை வந்து அதுக்கு நான் தனியாக சொல்லுவேன். இது ஒரு சொல்கிற போது சொல்லுவேன். அது ஒரு இரண்டு மூணு மணி நேரம் அதை பற்றிய விவரங்கள் இருக்குது. அதை இப்போ நான் சொல்ல முடியாது. கட்சியின் நலன் கருதி கட்சிக்காக நான் இந்த ஆலோசனையை நான் சொல்கிறேன். இப்போ அன்னைக்கு வந்து இவங்களுக்கு இணைப்புக்கு முயற்சி எடுத்து பண்ணுனேன், எந்த அடிப்படையில் வந்து பண்ணேன் அன்னைக்கு, எப்படி எந்த அடிப்படையில்? இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? இதை தெரிஞ்சுக்குங்க. இரண்டு பேருக்கும் அமைச்சரவையில் போர்ட்போலியோ பிரிப்பதில் பிரச்சனை
இணைந்த உடனே.
இணையிற போதே.
ஆஹ்
நான் சொல்லக்கூடாது இருந்தேன், ஏன்னா நான் சொல்ல இதுவரையிலும் சொல்லாமல் இருந்தேன். இப்போ இது ரொம்ப எல்லை மீறி போகிறதுனால நான் யாருங்கிறத சொல்லி ஆகணும்ல, நான் யாருங்கிறத சொல்லி ஆகணும்ல. OPS வந்து நிதியமைச்சர் மட்டும் போதாது, எனக்கு கூடுதலாக ஐவேஸோ அல்லது வந்து பிடபிள்யூ வேணும்னு கேட்குறார். அப்படி கேட்குற போது இவர் அந்த ரெண்டு போர்ட்போலியோவும் கொடுக்க மாட்டேன், வேறு எதை வேணாலும் கேட்கட்டும், நான் அதை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறார். இவரும் விடா கண்டனா அவரும் கொடா கண்டனா, ரெண்டு பேரிடையே ரொம்ப கடுமையாக இந்த விவாத போக்கு போகுது. அப்போது எடப்பாடியார், என் நண்பர் எடப்பாடியார் என்னை கூப்பிட்டானே, இந்த மாதிரி ஒரு ஒரே அடம் பிடிக்கிறது, அதற்கான சில காரணங்களெல்லாம் சொல்லி, இதை தவிர வேறு எந்த போர்ட்போலியோ வேணாலும் எடுத்துக்க சொல்லுங்கள், இது ரெண்டும் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அவரை OPS வர சொல்லி நானும் அவரும் ஓபிஎஸும் காரில் போர்ட் கிளப் ரோடில் சாலையில் காரை நிறுத்தி காருக்குள்ளே உட்காந்து பேசினோம்.
நீங்க ரெண்டு பேர் மட்டும்.
நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும். அப்போது இந்த இந்த இதில் வந்து தீவிர தீவிரம் காட்டாமல் இதை நீங்கள் ஒத்து போகணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன காரணங்கள்னு சொல்லி அவரிடத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலாக பேசி அவரை ஒத்துக்க வச்சு, அதற்கு பிறகு EPS கிட்டும் சரி இது ரெண்டு அவர் எடுத்துக்கல, அவர் வேறு எது கேட்டாலும் கொடுப்பீங்களான்னு சொல்லி அது அவர் ஒத்துக்கிட்டு, அதுக்கு பிறகு போர்ட்போலியோ பகிர்வு ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டு முடிஞ்சுது. கட்சியில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. ஈக்குவலாக இருந்ததுன்னா துணை பொதுச் செயலாளரை எடப்பாடி ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
அப்புறம்தான் அதிமுகவில் ஆரம்பி அண்ணனை கொண்டாந்து இணைத்த போது இணை பொதுச் செயலாளர் அது நான் தான் பண்ணேன். அம்மா வந்து என்ன சொன்னாங்க, எனக்கு இணை, அதாவது எனக்கு சமமான அதிகாரம் அவர் இருக்கிற மாதிரி இப்போ பண்ணுங்க அப்படின்னா. அப்போ அவர் நடராஜன் என்ன சொன்னார், இல்லை இல்லை துணை பொதுச் செயலாளர் போட்டுடலாம் அப்படின்னாரு. அப்போ நான் தான் சொன்னேன், தலைவர் வந்து அம்மா வந்து எனக்கு சமமானு சொன்னாங்க. சமமானா நம்ம கட்சியில் வரலாற்றில் இணை பொதுச் செயலாளர் கியாபே விஸ்வநாதம் தொடக்கத்தில் இணை பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு ஜஸ்டிஸ் பார்ட்டி அந்த வரலாறுல. அதனால் அது மாதிரி ஆரம்பியனனுக்கு இணை பொதுச் செயலாளர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பியனனுக்கு இணை பொதுச் செயலாளர் கொடுத்து அதை கூட போய் அம்மாவிடம் போய் சொன்னாங்க, இந்த மாதிரி சைதா இப்படி சொல்கிறாருன்னு. அது சரியாக தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் எனக்கு இணையாக வந்து பணியாற்றுவது எனக்கு பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா ஆர்எம்வி யார் என்னங்கிறது அம்மாவுக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். அதனால் அப்படி சொல்லி பொதுச்ச ஒருங்கிணைப்பாளரும் இறை இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டால் மட்டுமே எந்த அறிவிப்பும் செல்லும், இல்லைன்னா செல்லாதுன்னு சொல்லி பேசி சமாதானம் பண்ணு. இல்லை இது எதுக்கு நான் இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், இதுவரையிலும் சொல்லலை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல கெஸ்ட் ரோல் அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா, அதற்காக சொல்லுகிறேன்.
கெஸ்ட் ரோல் அரசியல்
அப்போ எனக்கு எத்தகைய அந்த சீனியாரிட்டியின் தகுதி அடிப்படையிலும் கட்சியில் தொடர்ந்து பதவிகள் இல்லை என்றாலும் எனக்கு இருந்த பல்வேறு பன்முகத்தன்மைகளாலும் எனக்கு இருந்த சீனியாரிட்டியின் அடிப்படையில் அவங்கெல்லாம் அவங்கள விட கட்சியில் நான் வந்து அதிகமான அதிக ஆண்டு பணியாற்றியவன் என்பதனால அவங்க கேட்டாங்க இல்லையா?
இல்ல, அது ஒரு காரணம் தானா? அதிமுகவுடைய மூத்த தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு இணைந்து அவரும் வந்து செயலாற்றியவர்ங்கிற அடிப்படையில உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா, அல்லது அப்போது பாஜக அப்படிங்கிறது சக்தி இந்த இணைப்பில் முக்கிய பங்கு வகித்தது அப்படின்னு பேசப்பட்டது? அதை குருமூர்த்தி அவர்கள் சொல்லிதான் இணைந்தேன் அப்படிங்கறத OPS அவர்கள் கூட சொன்னாங்க. அப்ப பாஜக உங்களுக்கு நீங்க ஏதாவது நீங்க தான் இந்த எதை முன்னெடுக்கணும்னு ஏதாவது சொன்னாங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா இல்லை இல்லைம்மா இல்லை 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 இல்லைம்மா இல்லைம்மா அது அதெல்லாம் ஒன்றும் இது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.